இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான பாம்பு படம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதுவும் நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த அனகோண்டா படம்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ எவ்வளவு த்ரில்லா இருக்கும், பயங்கரமா இருக்கும்ல. அதே த்ரில்லோட சைனீஸ்ல எடுத்தா எப்படி இருக்கும், அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எடுத்தா இன்னுமே சூப்பரா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு வெறித்தனமான அனகோண்டா படத்தை தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஸோ அனகோண்டா படத்துக்கு ஆன்லைன் எல்லாம் தேவை இல்லையா? ஸோ அதனால டேரக்டா படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டை காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்கு நடுவுல சின்னதா ஒரு ஆறு வந்து ஓடிட்டு இருக்குது. அந்த ரிவருக்கு நடுவுல ஒரு போட் போயிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அந்த போட்ல ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அதுலயும் ஒருத்தன் இந்த காட்டை பத்தி சொல்லிட்டே வரான். இந்த காடு வந்து ஒரு சபிக்கப்பட்ட காடு. இந்த காட்டுல அதிகமா பாம்புகள் மட்டும்தான் இருக்கும். அதையும் தாண்டி இந்த காட்டுல மிகப்பெரிய ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு இருக்குது. அதோடைய பேர் வந்து கிரிம்சன். அது ரொம்ப பெருசா இருக்குமா, பாக்குறதுக்கு பயங்கரமா, யார் வந்தாலுமே அது வந்து சாப்பிட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டுல இன்னுமே மனிதர்களை சாப்பிடுற மக்களும் இருக்கிறாங்க. சோ இது ரொம்பவே ஆபத்தான பயணம் தான் அப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது சைல ஒருத்தனை காமிக்கிறாங்க. அவன் என்ன பண்றான்னா ஒரு பாட்டில்ல தண்ணி மாதிரி ஏதோ வச்சிருக்கான். அதுக்குள்ள பாம்பை போட்டு அதை வந்து குடிச்சிட்டு இருக்கான். சோ மிகப்பெரிய சைக்கோ கூட்டமா இருக்குது. சோ அந்த சைக்கோ கூட்டத்துக்கு தலைவனே வந்தான். சோ வந்து அந்த படத்துடைய வில்லன். அதுவும் இவங்க எதுக்கு இந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்கன்னா பாம்பு வந்து நிறைய இருக்கு இல்லையா? சோ அந்த பாம்பெல்லாம் பிடிச்சி வித்து காசாக்குறதுக்காக தான் போயிட்டு இருக்காங்க. அதுலயும் பெரிய பாம்பு ஒன்று சொன்ன இல்லையா, கிரிம்சன். அந்த பாம்பை பிடிக்கிறது தான் அந்த வில்லனுடைய நோக்கமே. அதனால தான் இந்த வில்லன் ஒரு நேட்டிவ் கிட்ட போட் வாங்கிட்டு அவனை கொண்டு வந்து இங்க விட சொல்லியிருந்திருக்காரு. சோ அவனும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல இந்த இடத்துல வந்து விட்டுறான். விட்டுட்டு சார் இந்த இடம் ரொம்பவே ஆபத்தான இடம், என்னுடைய உயிரை பணைய வச்சு வந்திருக்கேன்ல, சோ நீங்க எனக்கு எக்ஸ்ட்ரா காசு தரணும், அப்பதான் ரிட்டர்ன் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொன்னதுமே இந்த வில்லனுக்கு சமக்கம் வந்துருது. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே கூலா ஹேண்டில் பண்றான். அவன்கிட்ட வந்து கொஞ்சம் காசை கொடுக்குற மாதிரி அப்படியே கீழே போட்டுட்ட அவனும் இவ்வளவு காசா அப்படின்னு நம்பி அதை எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணிடுறான்னா அந்த வில்லன் அவனுடைய கத்தியை வச்சு அந்த போட்டை ஓட்டிட்டு வந்தவனுடைய கழுத்துலயே சொருகிட்டான். அவ்வளவுதான், அவன் அந்த இடத்துல துடி துடிச்சிட்டு இருக்க இன்னுமே என்ன பண்றான்னா கழுத்தை அவன் வச்சிருந்த கத்தியை வச்சு கர கரன்னு அறுத்து தலையை மட்டும் தனியா எடுத்து அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ள எறிறான். சோ இதை வந்து இவன் கூட வந்த ஒரு ரெண்டு பேர் பாக்குறாங்க. என்னடா இவன் இவ்வளவு கொடூரமானவனா இருக்கிறான், இவன் கிட்ட நம்மளும் காசு கேட்டிருந்தோம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பயப்படுறாங்க. அப்ப அந்த வில்லன் அவங்க கிட்ட வந்து உங்களுக்கும் எக்ஸ்ட்ரா காசு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள அப்படியே போறான். சோ அவங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டே பாத்தீங்கன்னா பின்னாடியே போறாங்க. சோ இந்த காடு இருக்குல்ல, இந்த காட்டுக்குள்ள தான் அந்த பெரிய பாம்பு இருக்குது போல. சோ அதை தான் அவங்க பிடிக்கணும். சோ உள்ள வந்து பார்த்தா அந்த பாம்புக்கான பெரிய சிலை மாதிரி ஒன்று இருக்குது. அது போக அந்த பாம்பு கலட்டி போட்ட சட்டையும் இருக்குது, அது அவ்வளவு பெருசா இருக்குது. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க வந்து போயிட்டு இருக்கும்போது அதுல அந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற சின்ன சின்ன பாம்பெல்லாம் பிடிச்சி அவங்க கொண்டு வந்த பையில வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த குட்டி குட்டி பாம்பை பாக்குறதுக்கும் இவங்களுக்கு காசு மாதிரி தான் தெரியுது போல. சோ அந்த பாம்பெல்லாம் ரெண்டு பேரும் பிக் பண்ணிட்டு போட்ல கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் முன்னாடி வரான். அந்த டைம்ல அவன் தூரத்துல எதையோ பார்த்து சாக்காகிறான். ஏதோ ஒரு பெரிய பாம்பு வர மாதிரி தெரியுது. இவன் பயந்து ஓடுறதுக்குள்ளேயே அந்த பெரிய அனகொண்டா வெளியில வந்து இவனை பிடிச்சி அப்படியே கொடூரமா கொலை பண்ணிடுது. சோ இவனால தப்பிக்க முடியல. அதே டைம்ல இன்னொரு அடியால காட்டுறாங்க. அவன் பாத்தீங்கன்னா அவனும் அந்த பாம்பெல்லாம் பறக்கிட்டு அப்படியே போட்டுக்கு கொண்டு வந்து வைக்கலாம்னு வரும்போது அந்த பெரிய பாம்பு இவனுடைய முன்னாடி வருது. சோ அவனுடைய வயித்துக்குள்ள இன்னொரு அடியால ஒழுங்கி இருக்கும் இல்லையா, அவனை பார்த்ததுமே இவன் வந்து பயந்து மிரண்டு அங்கிருந்து ஓட பார்க்க, ஆனா அதுக்குள்ளேயே அந்த பாம்பு இவனையும் பிடிச்சி கொடூரமா கொலை பண்ண போகுது. இதை வந்து அந்த வில்லன் பையனும் அங்க வந்து பாத்துறான். அவன் கையில கன் இருக்குது. சோ அவன் நினைச்ச காப்பாத்தலாம். ஆனா அவன் என்ன பண்றான்னா சைக்கோ தனத்தோடைய உச்சத்துக்கு போய் அப்படிதான் கடி, நல்லா எலும்ப ஓட, இந்த சத்தத்தை கேட்க எவ்வளவு அருமையா இருக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறான். யாரா இவன்ற மாதிரி பாத்துட்டு இருக்கும்போது இந்த டைம்ல திடீர்னு இந்த காட்டுல இருந்த மிருகங்கள்லாம் பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிக்குதுங்க. இதனால இந்த அடியால பிடிச்ச பாம்பும் பாத்தீங்கன்னா அந்த அடியால விட்டுட்டு அதுவும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுது. என்னடா இது எல்லாமே பயந்து ஓடுது அப்படின்னு பார்த்தா இப்பதான் கேமரா அப்படியே ஜூம் அவுட் பண்றாங்க. ஒரு மிகப்பெரிய பாம்பு இருக்குன்னு சொல்லியிருந்தா இல்லையா, கிரிம்சன் பாம்பு. அந்த பாம்பு இந்த இடத்துக்குள்ள தான் அப்படியே சுத்தி இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்குது. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது ஒரு சர்க்கஸை காமிக்கிறாங்க.
அதுவும் அதோட ஓனரை பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான சர்க்கஸ்க்கு வரவேற்கிறேன், இப்போ இந்த ஷோ வந்து ஆரம்பிக்க போகுது, கண்டு கழியுங்கள் அப்படின்னு சொன்னதுமே கரடி மாதிரி குட்டியா இருந்துட்டு ஏதோ ஒண்ணு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க. அடுத்தது ஒருத்தன் பெரிய கல்லு மாதிரி இருக்குது, அதை அப்படியே தூக்கி போடுறான். இன்னொருத்தன் என்ன பண்றான்னா அங்க இருக்கிற எல்லாத்தையுமே சேர பண்ணிட்டு இருக்க. சோ அடுத்தது கடைசியா ஹீரோயினை காமிக்கிறாங்க. சோ ஹீரோயினுக்கு என்ன வேலைன்னா இந்த கூண்டுக்குள்ள இருந்து டைம் முடியறதுக்குள்ள வேகமா வெளியில வரணும். சோ கையெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்கல்ல, சோ அந்த இது வந்து நம்ம ஹீரோயின் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வேக வேகமா கையை வந்து கலட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கா. சோ ஆடியன்ஸ் அப்படியே இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்க. கரெக்டா முடிய போற டைம்ல பாம்பு வந்து தண்ணிக்குள்ள விழுந்துருது. ஐயோ ஹீரோயினுக்கு என்னாச்சோ அப்படின்னு பாக்குறதுக்குள்ளேயே அடுத்த சீன்ல பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து இந்த சைடு நின்னு எந்திரிக்கிறாங்க. எப்படியோ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. சோ அதோட இந்த ஷோ முடிஞ்சிருச்சு போல. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ் வந்து யோ என்னையா இது, இது சர்க்கஸா, என்ன ஏமாத்த பாக்குறீங்களா, இவ்வளவு கேவலமா சர்க்கஸ் இருக்குது, அதுலயும் அந்த குட்டி கரடி பாக்குறதுக்கு கரடி மாதிரியா இருக்குது, நாய் மாதிரி பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு கத்த ஆரம்பிக்க டக்குன்னு அந்த கரடிக்குள்ள இருந்து ஒரு சின்ன பையன் வரான். யோ பிடிக்கலன்னா அங்க இருந்து கிளம்பு, ஓவரா பேசிட்டு இருக்காத அப்படின்னு அவன் பதிலுக்கு சண்டை போட ஆரம்பிக்க உடனே ஆடியன்ஸ் எல்லாருமே மொத்தமா வந்துடுறானுங்க. என்னங்கடா ஏமாத்த பாக்குறீங்களா, நல்லா கிளாமரா இருக்கும் நம்பி தான் வந்தோம், ஆனா இங்க ஒரு கிளாமரும் இல்ல, ஒழுங்கு மரியாதையா காசை ரிட்டர்ன் கொடுங்கடா அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோனுக்கு வந்து செம டென்ஷன் ஆயிடுது. என்னங்கடா நீங்க கிளாமரையா எதிர்பார்க்கறீங்க, அசிங்கம் பிடிச்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சட்டை கலட்டிடுறாங்க. உடனே இதை பார்த்து இன்னொருத்தன் இதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை தொட வரவும் டக்குன்னு ஒரு பைத்தான் வந்து அவனுடைய கையை கடிக்குது. பார்த்தா அது ஹீரோயினுடைய பைத்தான் தான் போல. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாமே சோகமா உட்காந்துருக்காங்க. நம்ம சர்க்கஸ் வந்து ஓடவே மாட்டேங்குது, என்ன பண்றது எதுவுமே புரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி இந்த ஓனர் வேற புலம்பிட்டே இருக்கிறான். ஏன்னா அவன் வந்து இவங்களை யூஸ் பண்ணி தான் காசு சம்பாதிச்சிட்டு இருந்தான், இப்போ இதுவும் ஒழுங்கா ஓட மாட்டேங்குது இல்லையா, அதனால என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தன் வரான். சோ ஆல்ரெடி இவன் இந்த சர்க்கஸ்ல இருந்து தான் போனவன் போல. இப்போ நிறைய காசோட வந்திருக்கான். வந்து ஓனரை பார்த்து யோ ஓனரு நான் உங்களுக்கு ஒரு அருமையான டீல் தரேன், இந்த சர்க்கஸை நானே வாங்கிக்கிறேன், இவ்வளவு காசை நீங்க வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட அடுத்த செகண்டே ஓனர் வந்து அப்படியா அப்படின்னா வாங்கிக்கோப்பா, இதுங்களை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். சோ இப்போ அந்த புது ஓனர் இவன் தான். சோ அவன் அங்க இருக்கிற எல்லாருக்கிட்ட என்ன சொல்றான்னா, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன், போன ஓனர் தான் சரி கிடையாது, ஆனா நான் வந்து உங்களை கண்ணும் கருத்துமா பாத்துப்பேன், நிறைய சம்பளமும் தருவேன். சோ இங்க இருந்து நம்ம தாய்லாந்துக்கு போறோம், அங்க வந்து நான் ஒரு புது சர்க்கஸ் ஒன்று ஓபன் பண்ணிருக்கிறேன், அங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ஆளுங்க வேணும், சோ நீங்க வரீங்களா அப்படின்னதுமே சோ இங்க எல்லாத்துக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல, போய் தான் ஆகணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோனுக்கு வந்து சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல. இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா இங்க இருந்து கிளம்புறதுக்காக போட் வந்திருக்குது. சோ போட்ல எல்லாருமே ஏறிட்டாங்க, நம்ம ஹீரோயின் மட்டும் வரல போல. சோ அதனால சின்ன பையன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியில நம்ம ஹீரோயின் வந்து ஏறிட்டாங்க. ஏன்னா அவளுக்கும் பாத்தீங்கன்னா இவங்களை விட்டா யாருமே கிடையாது. அது போக அந்த போட்டை ஓட்டுறதுக்கு ஒரு வயசானவர் இருக்கிறாரு. சோ அந்த தாத்தா தான் கேப்டன். அது போக அந்த புது ஓனருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம், நல்ல வேலை நம்ம பிளான் பண்ணி எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த போட்ல இந்த ரிவர் வழியா போக ஆரம்பிக்கிறாங்க. சோ ஆக்சுவலா அந்த ஓனர் இருக்கான் இல்லையா, இவன் ஏதோ பிளான் பண்ணி தான் இவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். சோ என்ன பண்ண போறான்னு தெரியல. இப்போ போன்ல கூட பாத்தீங்கன்னா நான் உங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன், கரெக்டான டைம்ல டெலிவரி பண்ணிடுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தெரியாதனமா அவனுடைய போன் வந்து தண்ணிக்குள்ள விழுந்துருது. அச்சோ விழுந்துடுச்சு அப்படின்னு பாத்துட்டு இருக்கும்போது சைட்ல ஒரு பொண்ணு வந்து ட்ரெஸ் மாத்திர சத்தம் கேக்குது. உடனே அப்படியே எட்டி பாக்குறான். பார்த்தா ஒரு பொண்ணு வந்து ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கா. அதை இவன் வாயை பொளந்து பாத்துட்டு இருக்கும்போது இவனுடைய கால்ல வந்து பாம்பு வந்து ஏற ஆரம்பிக்குது. இது கூட தெரியாம இவன் வாயை பொளந்து பாத்துட்டு இருக்க அந்த பாம்பும் கடிக்க கூடாத இடத்துலயா பயங்கரமா கடிச்சு வச்சிருது. ஐயோ என்ன பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு பாத்திர ஆரம்பிக்கிறான். உடனே அந்த வயசானவர் தான் வந்து தம்பி அது விஷம் இல்லாத பாம்பு தான், ஒன்னும் ஆகாது, இனிமேல் கொஞ்சம் மூடிக்கிட்டு இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப மொத்தமா எல்லாரும் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த சேர்கள் இருக்கா இல்லையா, சோ அவ வந்து இந்த ஓனர் கிட்ட அவளே வாலண்டியரா வந்து பழக்க ஆரம்பிக்கிறா. ஏன்னா இவளுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக அதிக காசு தேவைப்படுது போல. அதனால ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்டிக்கா ஒரு இடத்துக்கு போய் ஒதுங்கி இருக்கும்போது அப்படியே மேல பார்த்தா மேல ஒருத்தன் வந்து போன மாதிரி இருக்கிறான், ஜாம்பி மாதிரி. ஐயோ யாரு இது அப்படின்னு பயந்து போயிட்டாங்க. பார்த்தா அது அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தனுடைய கசின் தான் போல. இப்படி மொத்தமா ஜாலியா பேசிக்கிட்டு அந்த போட்ல அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்த நாள் காலையில அப்படியே கண்முழிச்சு பார்த்தா இவங்க போற பாதையை ஏதோ ஒண்ணு வந்து அடைச்சிருக்குது. என்ன இது இவ்வளவு குப்பைங்களா இருக்குது, இதெல்லாம் தாண்டி போக முடியாதுன்ற மாதிரி இந்த தாத்தா சொல்லும்போது என்னது போக முடியாதா, அப்போ நான் டெலிவரி பண்ணணுமே சீக்கிரமா அப்படின்னு தெரியாதனமா சொல்லிட்டான். ஹீரோயினும் என்னது டெலிவரி பண்ண போறியா என்னத்த அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க. அதுவா அது வேற விஷயம், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நம்ம சர்க்கஸ் தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சுட்டு அந்த தாத்தாவை பார்த்து எப்படியாவது இதை கிளியர் பண்ணணுமே அப்படின்னதும் சரி அப்படின்னா நம்ம அந்த டெக்னிக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாம் வந்து நிறைய வச்சிருப்பாரு. ஸோ அதை எடுத்து அந்த குப்பை மாதிரி இருக்கு இல்லையா அந்த இடத்துல வந்து ஒவ்வொன்றா செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த குப்பை மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய பாம்பு இருக்கும், அது தெரியாம இவங்க வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இங்க வந்ததுமே பட்டன் நமக்கு கொஞ்ச நேரத்திலே பாம்பு வெடிக்குது. வெடிச்சதுமே ஏகப்பட்ட பாம்புகள் பாத்தீங்கன்னா அந்த போட்ல வந்து விழ ஆரம்பிக்குதுங்க. அவ்வளவுதான், எப்படி இருக்கும் பாருங்க. திடீர்னு மேல கொத்து கொத்தா பாம்பு விழுந்தா எப்படி இருக்கும், அலறி அடிக்கிறாங்க எல்லாருமே. நம்ம ஹீரோயின் என்ன பண்றானா டக்குன்னு இந்த பைப் எடுக்கிறா, அது மூலமா தண்ணியை ஃபோர்ஸ் அடிச்சு நிறைய பாம்பை வந்து கிளியர் பண்றா. அதுலயும் இந்த தாத்தாவை பாத்தீங்கன்னா அவர் பாம்பு பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் போல. சோ எல்லா பாம்பையும் அசால்ட்டா பிடிச்சு தூக்கி போட்டுட்டு இருக்காரு. இந்த ஓனர் இருக்கான்ல அவன் ரொம்ப பயந்தாங்குழி போல ஒரு ஓரமா உட்காந்து மேல இருக்கிற ஒரு பாம்பை ஐயோ ஐயோன்ற மாதிரி விரட்டிட்டு இருக்க டக்குன்னு அது உடஞ்சி ஏகப்பட்ட பாம்பு வந்து மேல விழுந்துருமா. அவ்வளவுதான், உடச்சிட்டு அடியிலே போயிட்டான். பயந்து போனவன் தண்ணிக்குள்ள அப்படியே நீந்தி கரைக்கு வந்துட்டான். நல்ல வேலைடா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சைட்ல பார்த்தா ஒரு விஷம் இருக்கிற பாம்பு வந்து இவனை கொத்துறதுக்காக ரெடியா இருக்குது. அவ்வளவுதான்டா கதை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது யாரோ ஒருத்தர் அதை காலை வச்சு நசுக்கிறாரு. யாரா அது அப்படின்னு பார்த்தா அது அந்த வில்லன் பயபுல தான். சைக்கோ இன்னுமே சாகல போல. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த போட்ல வந்து ஏறிட்டாங்க. கரெக்டா இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா இந்த போட்ல ஒரு குண்டா இருப்பான் இல்லையா, அவன் காதை பிடிச்சிட்டு என் தலைக்குள்ள ஏதோ இருக்குது என்னால முடியல அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறான். உடனே இந்த வில்லன் என்ன பண்றானா அது ஒண்ணும் இல்ல நான் பாத்துக்கிறேன் இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய கையை லைட்டா கட் பண்ணிட்டு அதை அவனுடைய காது கிட்ட போய் வைக்கிறான். அப்படி வச்சதுமே அவனுடைய கையை வந்து ஒரு சின்ன பாம்பு வந்து கடிக்குது. உடனே அதை வெளியில எடுத்துறான். பாத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை தூக்கிட்டு போறான். சோ இதெல்லாம் பார்த்தா மத்த எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. என்னடா அவன் இவ்வளவு அசால்ட்டா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. அது போக அவன் என்ன சொல்றான்னா இந்த மாதிரி நானும் என்னுடைய நண்பர்களும் இந்த வழியா டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது தெரியாதனமா படகு வந்து கவிழ்ந்துருச்சு. சோ அதனால என்னுடைய நண்பர்கள் இறந்து போயிட்டாங்க, இப்ப நான் மட்டும் தான் மிச்சம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யை வந்து சொல்றான். ஆனா நம்ம ஹீரோயின் வந்து இதை நம்புற மாதிரி இல்ல. அதனால தனியா அந்த ஓனரை கூட்டிட்டு போய் இங்க பாரு புதுசா ஒருத்தன் இந்த போட்ல வந்து ஏறி இருக்கான்ல அவனை நம்ப முடியாது, ஏன்னா ஒரு சின்ன பாம்பு அவனுடைய கையில கடிச்சது இல்ல, அது விஷமுடைய பாம்பு தான், அது கடிச்சதுமே அவனுக்கு எதுவுமே ஆகல அப்படின்னா அவனை நிறைய வாட்டி பாம்பு கடிச்சு அதுக்கேத்த மாதிரி அவனுடைய உடம்பு மாறி இருக்குது. சோ அதனால அவனை போற வழியில சேஃபா எங்கேயாவது விட்டுட்டு போயிடலான்ற மாதிரி மட்டும் சொல்றான். சோ கட் பண்ண அப்படியே நைட் ஆகுது. இந்த தாத்தா மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே போட்டை வந்து கரெக்டா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ வர மாதிரி காமிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த வில்லன் தான். வில்லன் தாத்தா கிட்ட ஒரு மேப்பை காமிச்சு இந்த இடத்துக்கு எனக்காக நீங்க போகணும் அப்படின்னதும் தாத்தா வந்து ஷாக் ஆகிட்டு என்னது இந்த இடமா, அந்த இடத்துக்குலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவன் நிறைய காசு கொடுத்து இந்த இடத்துக்கு போ அப்படின்றான். உடனே இவர் ஒரு அம்பு எடுத்து கையில வச்சுக்கிட்டு என்னடா என்ன என்ன விலைக்கு வாங்கிடலான்னு பாத்தியா, அது எவ்வளவு பெரிய கொடூரமான காடு தெரியுமா, நீ சொல்றது சபிக்கப்பட்ட காடு அது, அங்கெல்லாம் போக முடியாது, ஒழுங்கா அங்கிருந்து போயிடு இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி மிரட்டி அனுப்பிடுறான். உடனே வில்லனும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் அந்த தாத்தா மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே ஏதோ தூண்டில் போட்டுட்டு அவர் பாட்டுக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து ஏதோ வந்து அவர் வந்து உள்ள இழுத்துட்டு போற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே சீன் கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. நம்ம ஹீரோயின் கண் முழிச்சிரா. முழிச்சு வந்து இந்த போட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தா அந்த தாத்தாவை காணோம். எங்க போனாரு அந்த தாத்தா அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்தா எங்கேயுமே காணோம். அது போக ஒரு இடத்துல அந்த வில்லன் இருந்து எதையோ ஒண்ணு கொடூரமா வெட்டிட்டு இருப்பான். யாரடா வெட்டுறான் இவன் அப்படின்னு ஹீரோயின் சாக்காயிக்கிட்டு பக்கத்துல போனா அது மீன் தான், மீனை தான் அப்படி வெட்டிட்டு இருக்கான் போல. உடனே ஹீரோயின் அவன்கிட்ட நீ அந்த தாத்தாவை பாத்தியா அவரை காணோம் அப்படின்னதும் என்னது தாத்தாவை காணோமா, இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள அடிக்கடி யாராவது காணாம போறது வழக்கம் தான், எங்க போனாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதே டைம்ல தண்ணி கடியில காமிச்சா அந்த தாத்தாவை இந்த வில்லன் பயபோல தான் கொடூரமா அட்டாக் பண்ணி தண்ணிக்கடியில பாம்புக்கு இரையா வந்து ஒரு கொக்கில மாட்டி வச்சிருக்கான். மாட்டி வச்சுட்டு இவன் அதை பிடிக்க வர பாம்பை பிடிக்கிறதுக்காக ரெடியா இருக்கிறான். டக்குன்னு தண்ணி கடியில காமிச்சா ஒரு பெரிய பாம்பு பாத்தீங்கன்னா உங்களை நோக்கி வந்துட்டு இருக்குது. சோ அது என்ன பண்ணுதுன்னா அந்த பாடி அப்படியே கடிக்குது. அதனால இவனுடைய தூண்டில வசமா மாட்டிக்குது. சோ இவனும் பாத்தீங்கன்னா இழுக்க முடியாம இழுத்துட்டு இருக்கான். இவனுடைய பிளான் என்னன்னா இந்த அனகொண்டாவை பிடிக்கிறது தானே. சோ சத்தம் கேட்டு எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. டேய் என்னடா பண்ற அப்படின்னு பாத்துட்டு இருக்கும்போது இதை புடிங்க புடிங்கன்ற மாதிரி கத்துறான். ஆனா எல்லாருமே பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்றானா அதை பிடிக்க முடியாம பிடிச்சி அப்படியே மொத்தமா உடைச்சு தண்ணிக்குள்ளேயே விழுந்துடுறான். தண்ணிக்குள்ள விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன போட்டு மாதிரி இருக்குது, அது மேல ஏறி அந்த அனகொண்டாவை நம்ம ஈட்டி வச்சாவது கொலை பண்ணிடலாம் அப்படின்னு ஈட்டியை வச்சு அதை வந்து அட்டாக் பண்ணிட்டான். அவ்வளவுதான், கோவமான அனகொண்டா வந்து அப்படியே அந்த சின்ன போட்டை அவன் கூட சேர்ந்து அப்படியே சுத்திடுது. அவ்வளவுதான்டா வில்லனுடைய கதை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது போட்டுக்கு பின்னாடி வழியா வரான். எப்படியோ தப்பிச்சிட்டான் போல. இவங்க எல்லாருமே அவனை சாக்கா பாக்குறாங்க, என்னடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறன்ற மாதிரி. அந்த டைம்ல அந்த சாமியார் இருப்பார்ல ஒருத்தர் இவங்க கேங்ல, அவர் வந்து அப்படியே வெளியில வராரு. அவருக்கு இதெல்லாம் தெரியாது போல. என்னடா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன் எதையோ பார்த்து பயப்படுறான். சோ எல்லாருமே அங்க பார்த்தா எல்லாருமே பார்த்து பயப்படுறாங்க. என்னன்னா அந்த பெரிய அனகொண்டா இருக்கு இல்லையா, அது இங்க இருந்து போகல, இவர் அட்டாக் பண்றதுக்காக இங்க வந்திருக்குது. அவ்வளவுதான், அந்த தாத்தாவுடைய டெட் பாடியை வாமிட் எடுக்கும் பாருங்க. எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. உடனே அந்த சாமியார்ல இருந்து எல்லாருமே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த பாம்பும் விட மாட்டேன்டா அவங்க எல்லாத்தையுமே அப்படின்னு கொடூரமா இவங்க எல்லாத்தையுமே போட்ல வந்து தேட ஆரம்பிக்குது. அதுலயும் அந்த வில்லன் பைப்ல இப்படியாவது நான் அந்த பாம்பை பிடிச்சிருவான்டா அப்படின்னு அந்த ஈட்டியை வச்சு பாம்பை வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த பாம்பு பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அந்த சின்ன பையனையும் அந்த குண்டு பையன் ஒருத்தர் இருப்பான் இல்லையா, சோ அவனையும் பாத்துருது. சோ அட்டாக் பண்ணலாம்னு வரும்போது அவங்களும் தலை தெறிக்க அப்படியே வெளியில ஓடி வராங்க. கரெக்டா நம்ம ஹீரோயினும் அவளுக்கு கிடைச்ச ஆயுதத்தை வச்சு அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த குண்டு பையன் என்ன பண்ணிடுறானா ஒரு பானையை எடுத்து அந்த அனகொண்டாவுடைய மூஞ்சிலேயே கவுத்துட்டான். அவ்வளவுதான், அதால பார்க்க முடியல, அப்படியே துடிச்சிட்டு இருக்குது. அதனால சைட்ல இருந்த மண்ணெண்ணெயை தட்டி விட அதுல ஃபயர் பத்திக்க இவங்களுக்கு இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த போட்டு நிறைய பாமா வச்சிருக்காங்க. அதனால எல்லாமே வெடிக்க போகுதுன்னு தெரிஞ்சதுமே எல்லாருமே வேக வேகமா தண்ணிக்குள்ள குதிக்க நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அவளுடைய ஒரு சின்ன பாம்பு வச்சிருப்பாள், அதை வந்து தேடிட்டு இருக்கா. பட் அதை வந்து காணோம். அதனால மன வருத்தத்தோட அவளும் பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள குதிச்சிடுறா. இந்த பெரிய பாம்பு மேலையும் பாத்தீங்கன்னா அப்படியே தீ பத்திக்குது. அப்படியே கட் பண்ணா இப்ப எல்லாருமே கரை ஒதுங்கிடுறாங்க. சோ இப்போ போட்டும் போயிடுச்சு இல்லையா, அதனால அந்த ஓனர் இருக்கான்ல புது ஓனர், அவன் வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்கிறான். அவளு தான் இப்போ டெலிவரி பண்ண டைம் ஆயிடும், என்ன பண்றதுனா அவங்க எல்லாருமே விசாரிப்பாங்களே, எப்படி நான் இனிமேல் உங்களை போய் விற்பேன் அப்படின்னு சொல்லும் போது தான் இவங்களுக்கு தெரிய வருது இவன் உங்களை சோ நடத்தலாம் கூட்டிட்டு போல போய் விற்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். சோ ஹீரோயின் பயங்கர கோபப்படுறாங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த வில்லன் கிட்ட எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி பண்ணுவ, நீ அந்த பாம்பு பிடிக்க ட்ரை பண்ணி தான் அது வந்து இப்படி எங்களை அட்டாக் பண்ணிடுச்சு, சோ போட்டே போயிடுச்சு, எல்லாமே உன்னால தான் அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு இருக்க. ஆனா அந்த வில்லன் என்ன சொல்றானா, எல்லாம் உங்களால தான், நீங்க மட்டும் அந்த பாம்பு பிடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நம்ம மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா மாறி இருக்கலாம், எனக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தீங்கன்னா அதை வந்து நம்ம பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவன் ஒரு பிளான் படி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா இந்த மாதிரி இந்த இடத்துல தான் என்னுடைய போட் ஒன்று நிக்குது, சோ அந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்ககிட்ட நான் போட்டு கொடுத்துருவேன்ற மாதிரி சொல்லும்போது ஹீரோயின் வந்து அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த சியர் கேர்ள் ஒருத்தி இருப்பா இல்லையா, அவளுடைய கழுத்துல ஏதோ ஒரு காயம் இருக்குது. சோ அவளால முடியல, என்னன்னு பார்த்தா ஏதோ விஷமுள்ள பாம்பு கடிச்சிருக்குது போல. இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள இவளுக்கு மட்டும் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கலனா இவ வந்து செத்து போயிடுவா, சோ அதுவும் என்னுடைய போட்ல இருக்குது, வேணா வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல சோ ஹீரோயினுக்கு வேற வழி தெரியல. அதனால அவங்க கூட போறதுக்கு ஒத்துக்கிறாங்க. சோ அதனால இவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலுமே இந்த காட்டுக்குள்ள டிராவல் பண்றாங்க. அங்கங்க மரம் சரிஞ்சு கிடக்குது, சைட்ல சைட்ல ஏதோ ஓடுற மாதிரி சத்தம் கேக்குது, சுத்தியுமே ஒரு மாதிரியான வைப்ல இவங்க எல்லாருமே பயந்து பயந்து போயிட்டு இருக்க. கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு ஓடை மாதிரி ஒன்னு இருக்குது. அந்த ஓடையில தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே தண்ணி குடிக்கலாம்னு போகும்போது இந்த சீர் பொண்ணை வந்து இந்த வில்லன் வந்து ஸ்டாப் பண்றான். இந்த தண்ணி மட்டும் குடிச்சிடாத, இந்த தண்ணியில நிறைய பாராசைட்ஸ் இருக்குது. சோ இதை மட்டும் நீ குடிச்சேனா அது உன்னுடைய உடம்புக்குள்ள போய் உன்னை கட்டுப்படுத்தி உன்னை வந்து சாகடிச்சிரும் அப்படின்னு சொல்லி இவளை காப்பாத்துறான். அது போக இவங்களுக்கு பசிக்கும் இல்லையா, அதனால இந்த வில்லன் வந்து நான் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய சட்டையெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுட்டு சைடுல ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும், அந்த பாறைக்கு நடுவுல இருக்கிற ஓட்டைக்குள்ளே கை விட்டு டக்குன்னு ஒன்னு பிடிச்சிருக்கான். என்னன்னு பார்த்தா ஒரு சின்ன மலைப்பாம்பு வந்து பிடிச்சிருக்கான். என்னடா இவன் இவ்வளவு அசால்ட்டா பிடிக்கிறானே, ஒருவேளை இவன் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பெரிய ஆளா இருந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சோ இந்த வில்லன் வந்து பாம்பு பிடிக்கிற ஆளை தானே பார்த்துட்டு இருக்கான், அதனால அசால்ட்டா அதை பிடிச்சி வாங்க சாப்பிடலாம், சாப்பாடு ரெடி அப்படின்னு சொல்லி அதை வெட்டி பயங்கரமா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின்லாம் அதை தொடவே இல்லை. சோ இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒண்ணு இவங்களை நோக்கி வர மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தா ஒரு பாம்பு. அந்த பாம்பு வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த சின்ன பையன் ஒருத்தன் இருப்பான்ல, அவனை அப்படியே கடிச்சு இழுக்குது. அவ்வளவுதான், பார்த்து மிரண்டு போன எல்லாருமே ஐயோன்ற மாதிரி அந்த சின்ன பையனை பிடிச்சிட்டாங்க. டக்குன்னு இந்த வில்லனும் ஒரு கம்பியை எடுத்துட்டு வந்து அதை அட்டாக் பண்ணி அப்படியே அந்த சின்ன பையனை காப்பாத்துறான். சோ இதனால இவங்க இப்ப பாத்தீங்கன்னா அந்த வில்லனை கொஞ்சம் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல அந்த சாமியார் இருந்தான் இல்லையா, அவனுடைய ஒரு ஃப்ரெண்டான தொப்பிக்காரனை காமிக்கிறாங்க. அவனுடைய உடம்புக்குள்ள ஒரு ஒட்டுண்ணி இருந்துச்சுல தண்ணிக்குள்ள, அது போன மாதிரி தெரியுது. அப்புறமா டைம் இல்ல வாங்க மறுபடியும் நடக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே அப்படியே ரொம்ப தூரம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சைடுலாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பாம்பா வருது, இருந்தாலும் அதெல்லாம் கடந்து அப்படியே நடந்துட்டு இருக்காங்க. இப்ப நைட் ஆக போகுது. அதனால ஒரு குகை மாதிரியான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல அப்படியே நைட் வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க தீயை பார்த்து வச்சுட்டு. ஸோ அப்பதான் அந்த சியர்கள் இருக்கா இல்லையா, அவ வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. ஸோ ரொம்பவே எமோஷனலா பேசுறா. இந்த மாதிரி எனக்கு காசு நிறைய தேவைப்பட்டுச்சு, அது எல்லாத்துக்குமே காரணம் என்னுடைய தம்பி தான். அவனை நல்லா படிக்க வச்சு அவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு கடைசியா முடிவு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் செத்துட்டேனா என்னுடைய தம்பிக்காரனை எப்படியாவது நீ பாத்துக்கோ சரியா, அவன் என்னை பத்தி கேட்டா நான் ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கேன், நல்ல ஃபேமஸான ஆக்டரா மாறி இருக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லு சரியா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலா பேச ஹீரோனுக்கும் கஷ்டமா இருக்குது. சோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்ல வில்லன் எப்படி தப்பிச்சான்றதை காமிக்கிறாங்க. அதாவது வில்லனா அந்த பாம்பு வந்து கொலை பண்ண வந்திருக்கும்ல, அவன் என்ன பண்ணிருப்பானா அப்படியே அந்த காட்டுக்குள்ள நடுவுல ஓடி ஒரு பெட்டி மாதிரியான ஒரு இது இருந்திருக்கும், அதுக்குள்ள உட்காந்து அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்திருப்பான். சோ அது மூலமா தான் தப்பிச்சு வந்திருப்பான். இப்போ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஓனர் இருக்கான்ல, அவன் வந்து வில்லன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். தல என்ன ப்ராஜெக்ட் தல இது, சொல்லுங்க நானும் வந்து சேர்ந்துக்கிறேன். ஏன்னா நானும் இதுங்களை வச்சு சர்க்கஸ் எல்லாம் பண்ண போறது கிடையாது, இதுங்களை வித்து காசு ஆக்கணும் தான் நினைச்சேன். சோ எனக்கு காசு தான் முக்கியம், நானும் உங்க கூட சேர்ந்துக்கவா அப்படின்னு சொல்ல வில்லன் வேணாம்னா சொல்லுவான். அவனுக்கு ஆளு தேவைப்படுறாங்கல்ல, அதனால சரி ஓகே நீயும் என் கூட சேர்ந்துக்கோன்ற மாதிரி சொல்லிட்டான். அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல எல்லாருமே அந்த குகைக்குள்ள இருக்காங்கல்ல, அவங்களுடைய உடம்பு ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பாம்பா சுத்துற மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தா எல்லாமே இந்த சாமியாருடைய கனவு தான். டக்குன்னு முழிச்சு பார்த்தா சைடுல அந்த தொப்பிக்காரனை காணோம். எங்க போனா இவன் அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு வரும்போது அவன் ஒரு தண்ணி பக்கத்துல நின்னு தண்ணியவே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு பாம்பு நிக்குமா. அவள் தான் மிரண்டு போயிட்டான். டேய் இங்க வாடா இங்க வாடான்ற மாதிரி கத்துவான். ஆனா அதுக்குள்ள அவனுடைய உடம்புக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுண்ணி வந்து எட்டி பாக்குது. சோ அதுதான் அவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது போல. அது அப்படியே தண்ணிக்குள்ள குதிச்சு எனக்கு தண்ணி வேணும் வேணும்ன்ற மாதிரி கத்திட்டு இருக்க. அவ்வளவுதான். அடுத்த செகண்ட்ல அந்த பாம்பு வந்து அவனை இழுத்துட்டு போயிடுது. அவ்வளவுதான். இதை வந்து கண்ணு முன்னாடி பார்த்த சாமியார் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவ்வளவு நாள் கூட இருந்தவன் இப்படி போயிட்டானே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான். இப்ப அடுத்த நாள் ஆகுது. சோ மறுபடியும் அவங்க டிராவல் பண்ணி தானே ஆகணும். அதனால ஒரு சின்ன ரிவர் மாதிரி இருக்குது, அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. சோ இங்க வந்ததுமே இந்த வில்லன் என்ன சொல்றான்னா, இதுக்கு மேல நம்மளால தரையில போக முடியாது, நம்ம இந்த தண்ணி வழியாவே போயிடலாம் போது என்னது தண்ணி வழியாவா, அது ரொம்பவே ஆபத்துன்ற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. என்னது ஆபத்தா அப்படின்னா என்னுடைய படகுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு மேல ஆயிடும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். இப்ப வேற யாருக்கும் வழி தெரியல. ஏன்னா ரெண்டு நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணு வந்து இறந்து போயிடுவாள்ல, அதனால சரின்னு சொல்லி தண்ணி வழியாவே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்படியே கேமராவை மேல காமிக்கிறாங்க. பார்த்தா இவங்களுக்கு நடுமத்தில ஒரு பெரிய பாம்பு வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இது என்ன சீன் தெரியுதா? கண்டிப்பா அனகோண்டாவுடைய ஃபேன்ஸ்க்கெல்லாம் இது தெரிஞ்சிருக்கும். அதுலயும் அந்த குண்டன் பாத்தீங்கன்னா என் காலில் ஏதோ தட்டுப்படுது அப்படின்னு பயத்திலே சொல்ல இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பெரிய பாம்பு தான் அது வந்து கடைசியா வந்துட்டு இருந்த சாமியாரை பிடிச்சிருது. அவனை கடிச்சு அப்படியே கொதறிட்டு இருக்க இதெல்லாம் அந்த வில்லனை பாக்குறான். பார்த்துட்டு என்ன சத்தம்யா, எலும்பை எப்படிலாம் உடைக்குது பாருங்க அப்படின்னு அந்த சைக்கோத்தனத்தோடைய உச்சில இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினை எவ்வளோ காப்பாற்ற ட்ரை பண்றாங்க. ஆனா அது முடியல. அதை அவனை அப்படியே தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. ஸோ இப்போ கடைசியா மிச்சம் இருக்கிறது இவங்க மட்டும் தான். இவங்க எப்படியே நடந்து கடைசியா அந்த போட் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த வில்லனுடைய போட் தான் இது. அவன் சொன்ன மாதிரி இந்த இடத்துல போட் வச்சிருக்கான் போல. அது போக இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஆன்டிபயோட்டிக்ஸ் தாரேன்ற மாதிரி சொல்லியிருந்தான் இல்லையா, அது உண்மை தான் போல. அதை எடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுக்க அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் சந்தோஷம், நம்ம தப்பிக்க போறோம்னு. ஆனா இப்போ தான் அந்த வில்லன் வந்து ட்விஸ்டே வைக்கிறான். சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், இப்போ நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் என்ன நீ நம்ம இங்க இருந்து போக தானே போறோம் அப்படின்னு சொல்ல, இல்ல நான் அந்த பாம்பை பிடிக்க போறேன், அந்த பாம்பை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்ம தான் அந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரன் அப்படின்னு போது ஹீரோயின் என்னடா முட்டாத்தனமா பேசிட்டு இருக்கிற முட்டா பேல, அது எப்படிடா பிடிக்க முடியும் அவ்வளவு பெரிய பாம்பை அப்படின்னு சொல்லும்போது அதுவா அது வந்து எதையாவது தின்னுட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்பவே வீக்கா இருக்கும், அந்த டைம்ல அதை போய் அசால்ட்டா நம்ம பிடிக்கலாம் சரியா அப்படின்னதும் இவங்க எல்லாம் முழிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க எல்லாத்தையுமே கட்டி வச்சிருக்கான். சோ இவனுடைய பிளான் இதுதான், அந்த பாம்பு வந்து இவங்களை கடிக்க வரும்போது அதை வந்து இவன் வந்து பிடிச்சிடலான்ற மாதிரி. சோ அந்த பாம்புக்கான கொஞ்சம் ட்ராப் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோயினை பார்த்து ஹீரோயின் கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்றான். சோ ஹீரோயின் எப்படியாவது காப்பாத்தணுன்றதுக்காக அந்த சேர்கள் இருப்பா இல்லையா, அவ வந்து நீ ஏன் பக்கம் வா, நான் நீ என்ன சொன்னாலுமே கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல இவனும் நம்பி வந்து அந்த பொண்ணை கலட்டி விட டக்குன்னு அவ என்ன பண்ணிடுறானா இந்த வில்லனுடைய கண்ணையை ஆட்டையை போட்டு இவனை ஷூட் பண்றதுக்காக ரெடியா இருக்கிறான். ஆனா அதுல வந்து சேஃப்டி மோடு போட்டிருக்கும் இல்லையா, அதை எடுக்க தெரியல, அவ்வளவுதான் வசமா மாட்டிக்கிறா. அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் அவளுடைய கை கட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்து வில்லனுடைய மண்டையிலேயே ஒரே அடி. சோ இவங்க இப்படி சண்டை போட்டு இருக்கும்போது இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வருது. சோ அதை பிடிக்கிறதுக்காக அந்த ஓனர் இருக்கான்ல அவன் ரெடியா இருக்கிறான். ஆனா அவனுக்கே ஒரு பாம்பு வந்து ட்விஸ்ட் வச்சிடுது. என்னன்னா மேல இருந்து இன்னொரு பாம்பு வந்து அவனை அலைக்கா கொத்தி தூக்கிட்டு போயிருது. அது போக நம்ம ஹீரோயின் வில்லனுடைய மண்டையை அடிச்சு மட்டையாக்கிட்டு வேகமா வந்து அந்த சின்ன பையனுடைய கட்டை வந்து அவுத்துட்டு இருக்கிறான். ஆனா இந்த வில்லனுக்கு வந்து எதுவுமே ஆகாது போல அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு வரான். அப்படி வரும்போது அந்த சின்ன பையனை ஒரு பாம்பு கடிக்க வந்திருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணிருதுன்னா இவனை வந்து அப்படியே கடிச்சு அப்படியே இழுத்துட்டு போயிடுது. நல்ல வேலை வில்லன் வந்து எப்படியோ போயிட்டான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் அந்த சேர்களை நோட் பண்றாங்க, அவளுடைய உடம்புல வந்து காயம் இருக்குது. என்னன்னு பார்த்தா இவங்களுக்கும் வில்லனுக்கும் சண்டை நடந்திருக்கும்ல, அந்த சண்டையில அந்த வில்லன் வந்து இந்த பொண்ணுடைய வயிற்றுல சூப் பண்ணிருப்பான் போல. சோ பயங்கரமா ரத்தம் வருது. அப்ப அப்படியே ஃபீல் பண்ணி ரொம்பவே எமோஷனலா பேசி என்னுடைய தம்பி மட்டும் எப்படியாவது பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறந்து போறா. அவ்வளவுதான், எல்லாத்துக்குமே ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் தப்பிச்சே ஆகணும் இல்லையா, அதனால போட்ல ஏறி சீக்கிரமா அங்கிருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த குண்டனுடைய கழுத்துலயா ஏதோ வந்து சொருகுது. என்னன்னு பார்த்தா ஊசி. யாருன்னு பார்த்தா பின்னாடி அந்த வில்லன் இருக்கிறான். இவன் ஒரு பாம்பு இழுத்துட்டு போயிருக்கும் இல்லையா, அதோடைய கழுத்தையா எடுத்து கொலை பண்ணிட்டு வந்திருப்பான். அட பாவி, இவ்வளவு ஸ்ட்ராங்காவா இருப்பான் அந்த வில்லன். சோ நிறைய பாம்பு கூட போராடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போல. சோ அதை யூஸ் பண்ணி அந்த பாம்பை கொலை பண்ணிட்டு இப்போ நான் தனியா பிடிக்கிறேன் அந்த பாம்பை அப்படின்னு சொல்ல அடுத்த சீன்லயே பாத்தீங்கன்னா மறுபடியும் பாத்தீங்கன்னா அவங்களை வந்து கட்டி வச்சிருக்கான். இந்த வாட்டி என்ன பண்றான்னா ஒரு பெரிய வலை இருக்கும் இல்லையா, அந்த வலையை கீழே போட்டு அது மேல இவங்களை வச்சு இவன் மேலேயும் ஒரு கயிறு கட்டி அங்கங்க பாத்தீங்கன்னா கம்பியா வந்து கட்டி வைக்கிறான். நிறைய ட்ராப் வந்து செட் பண்றான். அப்படி செட் பண்ணிட்டு பாம்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சோ அவன் எதிர்பார்த்த மாதிரி நிறைய பாம்பு, பெரிய பெரிய பாம்பு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்குது. ஆனா கொஞ்ச நேரத்திலே அது எல்லாமே பயந்து ஓட ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா இந்த காட்டுல உள்ள பறவைகள்லாம் பறக்க ஆரம்பிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த பெரிய பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பெரிய பாம்பு ஃபைனலா வரப்போகுது. சோ அதுவும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துருது. வந்து பரவாயில்லையே எனக்காக இந்த மனிதர்கள் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பிடலான்னு வரும்போது வில்லன் வந்து கரெக்டா கயிறு இழுத்துறான். சோ அந்த நெட்டோட சேர்ந்து அந்த பாம்பு மாட்டிக்கிச்சு. இருந்தாலும் பாம்பு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்ல, அது வந்து அப்படியே அங்கேயும் இங்கேயுமா துடிக்க ஆரம்பிச்சு கடைசியா அந்த வில்லனுடைய கையில இருந்து வெளியில உருவிட்டு போயிருது. இந்த வில்லனும் ஐயோ இதை ரொம்பவே குறைச்சி எடை போட்டுட்டோமே அப்படின்னு பாக்குறதுக்குள்ளேயே அந்த பெரிய பாம்பு மேல இருந்து வந்து அவனை அப்படியே பிடிச்சி சுத்தும் பாருங்க. இப்போ இவனுடைய எலும்பு சத்தமே இவனுக்கு கேட்க ஆரம்பிக்குது. அதோட ஃபைனலா வில்லனுடைய கதை முடிஞ்சது. அவனை வந்து ஃபுல்லுமே பாம்பு விழுங்கிடுது. ஸோ இது விழுங்கினது பார்த்தாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் அந்த சின்ன பையனையும் இன்னொரு குண்டா இருப்பான் இல்லையா, ஸோ மூணு பேரையும் தேட ஆரம்பிக்குது. ஸோ மூணு பேரும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. பயங்கர த்ரில்லா இருக்கும் இந்த சீன். வெறித்தனமா அந்த பாம்பு துரத்தி வந்துட்டு இருக்க இவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடமா போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. கடைசியா இவங்க கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு வரும்போது ஒரு சின்ன பைத்தான் வந்து அந்த பாம்பை கடிக்குது. ஸோ இதுதான் நம்ம ஹீரோயினுடைய பைத்தான். எப்படியோ கடைசி நேரத்துல வந்து காப்பாத்திடுது. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணிடுதுன்னா அந்த சின்ன பாம்பை ஒழுங்கிட்டு இவங்களை மறுபடியும் கடிக்க வேகமா பாய, ஆனா ஒரு கம்பியில சொருகி அந்த பாம்பு ரெண்டு துண்டாயிடுது. அதாவது அதோடைய வாய்ப்பகுதி பிஞ்சு போயிடுது. அவ்வளவுதான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நிம்மதியாவே இருக்குது. இனிமேல் ஒரு செகண்ட் கூட அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி வேக வேகமா அந்த போட்ல ஏறி இங்க இருந்து தப்பிச்சு போறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த பாம்பை காமிச்சா அதுக்கு பாதி தலை போனாலும் பரவாயில்ல, நான் விட மாட்டேன், யாரையுமே விட மாட்டேன் அப்படின்னு ஒரு வெறியில அந்த காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினுடைய போட்டு பாத்தீங்கன்னா நல்ல வழியா அந்த ஆபத்தெல்லாம் கடந்து போயிட்டாங்க. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ டிஃப்ரெண்டா இருந்துச்சுல. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐசோர் ஃபேமிலி. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க.